உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பலன் சரியாக இல்லை என்றால் அவர்களுக்கு திருமண தடை, குழந்தையின்மை, தொழிலில் முன்னேற்றம் இன்மை போன்ற பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும். இவ்வாறான தடைகள் நீங்கி குரு பலன் கிடைக்க திருச்செந்தூர் முருகனை வணங்கி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இவ்வாறான சிறப்புமிக்க திருச்செந்தூர் கோவிலின் முக்கிய குறிப்புகள் பற்றி தான் இப்பதிவில் அறிந்து கொள்ளப் போகிறோம். அறுபடை வீடுகளில் திருச்செந்தூரை தவிர மற்ற ஐந்து கோவில்களும் குன்றுகளின் மேல் அமைந்துள்ளன என அனைவரும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் திருச்செந்தூர் கோவிலும் ஒரு சிறிய குன்றின் மீதுதான் அமைந்துள்ளது. இதற்கு உதாரணமாக அங்கு உள்ள வள்ளி குகையினை ஒட்டி மணல் மேடுகள் இருப்பதை காண முடியும். இந்த மணல் குன்றுகளின் மீது தான் திருச்செந்தூர் கோவில் அமைந்துள்ளது. திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் முருகரை மட்டும் தரிசித்து வந்திருப்பார்கள். ஆனால் முருகனது கருவறைக்கு பின்னால் முருகப்பெருமானே வழிபட்ட பஞ்சலிங்க சன்னதி உள்ளது. பஞ்சலிங்க சன்னதிக்கு சென்று பஞ்சலிங்கங்களை தொழுது விட்டு வந்தால் முருகப்பெருமானின் திருவருள் நிறைவாக கிடைக்கும். பொதுவாகவே கடற்கரைக்கு அருகில் இருக்கும் கட்டிடங்கள் எப்பொழுதும் கடல் மட்டத்தில் இருந்து மிகவும் உயரமாகவே கட்டப்பட்டிருக்கும். ஆனால் திருச்செந்தூர் முருகர் கோவிலின் கருவறை கடல் மட்டத்தில் இருந்து பத்து அடி தாழ்வாகவே அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் கடற்பரப்பில் இருந்து இருநூத்தி இருபது அடிகளுக்கு அருகாமலேயே இந்த கோவில் உள்ளது. எவ்வளவு பெரிய இயற்கை சீற்றங்கள் வந்தபொழுதும் இதுவரை எந்த ஒரு இயற்கை சீற்றமும் இந்த கோவிலை பாதித்ததில்லை. இதுவே முருகப்பெருமானின் மகிமையாகும். முருகப்பெருமானின் கோவிலுக்கு அருகில் இருக்கும் நாழி கிணறு எப்பொழுதும் வற்றாமல் நீர் சுரந்து கொண்டே இருக்கும் அதிசயமான ஓர் இடமாகும். கடலுக்கு மிக அருகில் இருந்தாலும் இந்த கிணற்றில் மட்டும் குடிக்கும் அளவிற்கு நல்ல நீர் சுரப்பது அதிசயத்திலும் அதிசயம். முருகப்பெருமான் அவருடைய படை வீரர்களின் தாகத்தை தணிப்பதற்காக அம்பு எய்தி ஓர் நீரூற்றை ஏற்படுத்தினார். அதுவே இந்த நாழி கிணறாகும். திருச்செந்தூர் கோவிலை கட்டும் பொழுது பெரிய அளவில் துணை புரிந்த மூன்று அடியார்களின் சமாதி முருகனின் கோவில் சிறிது தூரத்தில் உள்ளது. இந்த மூன்று அடியார்களின் சமாதியும் மூவர் சமாதி என்று அழைக்கப்படுகிறது. இவர்களை சென்று தொழுவது வருவதும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். திருச்செந்தூர் முருகனின் மற்றும் ஒரு பெருமை என்னவென்றால், டச்சுக்காரர்கள் இந்தியாவில் இருந்தபொழுது முருகர் சிலையை கடத்தி அவர்களது நாட்டிற்கு கொண்டு செல்ல முயன்றனர். அப்பொழுது கடலுக்கு நடுவே செல்லும் பொழுது அவர்கள் எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு சூறாவளி அடிக்க தொடங்கியது. அப்பொழுது அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து முருகர் சிலையை கடலில் போட்டு பின்னரே சூறாவளி நின்றது. சில காலங்கள் கழித்து ஒரு பக்தரின் கனவில் தோன்றிய முருகன் தான் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி வெளியே எடுக்கச் சொன்னார். அப்படி கண்டெடுக்கப்பட்ட முருகன் சிலையும் திருச்செந்தூர் கோவிலின் உள்ளேதான் இருக்கிறது. இவ்வாறு பல சிறப்பு அம்சங்கள் நிறைந்த திருச்செந்தூர் முருகனை மீண்டும் ஒருமுறை சந்திக்கச் சென்றால் இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு தவறாமல் தொழுதுவிட்டு வாருங்கள்.